ஆ மகாராஜா, ஆ பார்த்து
இத பார்த்தாயா? பரமனை பார்த்து அந்த பரமனை எனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும்.
ஆமா
அப்பேற்பட்ட வரத்தை பெற்று விட்டேன்.
பெற்று விட்டாய்.
இனிமேல் உலகத்திற்கும் அந்த கொண்டு
ஆ
அங்க வரைக்கும் சென்ற மன்னர் இன்னும் வர காணலடி.
அவர் இன்னும் வர காணலையே.
நான் என்ன செய்வான் அடிய அடிய எந்த உள்ள அடி வீர சத்தம் கேட்கும் அடி அங்க நாரணமே வருவது போ.
பரமானந்தம்
வந்துட்ட கர்மாந்திரம்
கைலாயம் வந்து விட்டோம்.
வந்துட்டோம்.
பாட்டி இருந்தால் பேரன் வந்திருப்பதாக இருக்கிறது.
இருந்தால் ஏன் போய் சொல்றாங்க? பாட்டி, அம்மா, உன் பேரு?
எனக்கு கையும் வரல காலும் வரலடியம்மா, என்ன பண்ணுடியம்மா? ஐயோ
போச்சா?
ஆமா, திருலோக சுற்றுகிற நாரத மகாமுனிவர் உன் பேர.
எங்க பாட்டிக்கு லக்கு அடிச்சுச்சான்னு தெரியல.
சொல்லுடி அம்மா. ஐயோ ஐயோ
பாட்டி வணக்கம் பாட்டி, வணக்கம் பாட்டி.
நடந்த வர வந்தா.
இல்ல பஸ்ல வந்தேன்.
ஐயோ அம்மா, என் பவனடியோ, என் தங்கம், என் செல்லம் வரணும்.
எங்க பாட்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாமா.
ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா போதும் அம்மா.
ஆமா, ஐயோ அதுலயே இரு.
ஐயோ என் பேரன் அம்மா.
என்ன பாட்டி என்ன மாசமா
எங்க பாட்டி என்னம்மா இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறாங்க, லக்கு அடிச்ச மாதிரி உதச்சிங்கிறாங்க, என்ன காரணம்?
மாதிரி உடச்சி வந்து சரி சொல்ற போடா.
ஆ
ஒரு லட்சம் கொடுத்தா போதும் அம்மா, ஊடு ஓட்டிட்டு அம்மா.
அதுல இரு. பாட்டி
நாரதா
இந்த உலகத்தை உண்டு செய்த பாட்டியாரே, பாட்டியாரே, ஐயா உத்தான் உன் பாதத்திற்கு வந்தான். பாட்டி, உன் பாதத்திற்கு உந்தன் பேரன் அநேக கோடி வணக்கம்.
நாரதா, அட வந்து எந்த வாழ்கிறாடா.
பாட்டி,
எப்போது பாட்டி என்று தஞ்சம் என்று என் பாதத்தை வணங்கினாய்.
ஆமா,
மகராஜனாக உன் கழகமும் நீயும் நீடோடியா வாழ்ந்திருப்படா என் செல்வம்.
பாக்கியசாலாகி விட்டேன்.
நாரதா, என்ன நாடி வந்த செய்தி என்ன?
இருந்தாலும் ஆ
இந்த உமையமலைக்கு இமயமலைக்கு இந்த உமாவை தேடி வந்த காரணம் என்ன?
ஆ ஆமா பாட்டி, தன்னந்தனிமையாக இருக்கின்றாயே, தாத்தா எங்க?
நாரதா, அம்மா ஓ தாத்தா கேக்குறியா?
ஆ
அது ஏன்டா கண்டு கேக்குற?
ஆ
அதோ ருத்ரபூமி ஆண்டோர்படியான வல்லா மகண்டன் என்னை குறித்து தவம் செய்கின்றான்.
ஆ ஆ ஆ
அவனுக்கு வரம் கொடுத்துட்டு வருகிறேன் அப்படின்னு தாத்தா போயிருக்கிறாரு.
ஆ வரம் கொடுக்க போகிறாரா?
இன்னும் வந்துனே இருப்பாரு. ஆமாண்டா.
பாட்டி, நீ மோசம் போனாயே.
ஏண்டா
எனது பாட்டி அவன் பாட்டி,
நாரதா, என்னடா மோசம் போனன்ற?
அவர் பாட்டி
இதுக்கு மேலடா மோசமா போற?
போயிட்டியாதான்.
பாட்டி நீ மாசமானாயே.
மாசமா அவன் மோசமானான், இவன் மாசமானான்.
பாட்டி, வல்லாள கண்ணனுக்கு வரம் கொடுக்க சென்ற தாத்தா அவன் என்ன வரம் கேட்டான் தெரியுமா?
நாரதா, ஆமா வந்து வர்ற வார்த்தை கொடுத்துட்டு என் வீட்டுக்கார பத்தி எனக்கு தெரியும்டா கண்ணு.
ஆ ஆமா, வறுத்து போட்டு ஓட்டுல போட்டு வறுத்து கொடுத்துருப்பாரு. ஆ ஆ வரம் கொடுக்க போனவர் அவர் என்ன வரம் கேட்டார் தெரியுமா?
வரண்டா, வார்த்தை இல்லடா, வரண்டா. எங்கடா பண்ற? பாடிக்கிட்டே வந்து கிச்சிலாட்டம் பண்ற?
அப்புறம் யார்கிட்ட பண்ணுவான்? இது கிச்சலாட்டமா என்னன்னு போக போக தெரியும்.
என்னடா சொல்ல வர?
பாட்டி, அவர் என்ன வரம் கேட்டான் தெரியுமா?
என்ன வர கொடுத்தான்? ம்,
பிள்ளை வரம் வேண்டும் என்று நெடுதாக புத்திர பாக்கியம் என்பதே கிடையாது.
வெகு காலமா பிள்ளை என்பது கிடையாது.
ஆமா, எனக்கு பிள்ளை வரம் வேண்டும் என்று முதல் வரம் கேட்டான்.
கேட்டு இருக்கலாம், கேட்டு இருக்கலாம்,
யாரு ருத்ரபூமியாண்டு ஒரு வெள்ளையில கண்டனா?
ஆமா ஆமா,
சரி கேட்டு இருக்கலாம்.
இருக்கலாம், இருக்கலாம்,
அப்படி கேட்கறதுக்கு முன்பதாகவே எது கேட்டாலும் தரேன்னு சத்தியம் வாங்கிட்டான்.
ஆ,
கொடுத்துருக்கலாம், கொடுத்துருக்கலாம்.
என்ன கொடுத்துருக்கலாம்?
புரியுதா?
வரத்தை
சத்தியம் கொடுத்துருப்ப. ஏன்னா அந்த ஆளு கஞ்சா குடிக்காரரா,
ஆமா,
சத்
அந்த ஆளு எதை எதை கேட்டாலும் மண்டியில ஏறாது.
அந்த ஆள் ஒரு புண்ணு தரு புண்டு
அப்படி
ஏ சி, அவர் கொடுத்துருப்பாரு, வரோம் கொடுத்துருப்பாரு சத்தியம்.
சத்தியம் கொடுத்துட்டாரு. சத்தியம் கொடுத்த உடனே பிள்ளை வரம் கேட்டா பிள்ளை வரமும் கொடுத்துட்டாரு.
ம், கொடுத்துருப்பாரு.
இந்த பூமியை ஒரு தொட்டிலாகவும், ஆமா,
இந்த பூமியா நிறைய பண்ணும் நான் இதை தொட்டிலா ஆ
இந்த ஆமா இந்த ஆகாயத்தை பூச்சக்கர குடையாகவும், நான்கு வேதம் இருக்கிறதே, நான்கு, ஆமா, நான்கு சங்கிலியாகவும், இந்த சந்திர சூரியன் இருக்கிறது, அது விளையாட்டு பதுமையாகவும், இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கிறது விண் விளக்காகவும், இதையெல்லாம் கொடுத்துட்டாரு.
பூச்சக்கர கொடி ஆகும். நாங்க வேதமும் ஆ ஆ ஆமா, பதுமையாகவும் விண்விளக்காகவும், ஆ ஆ எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு.
அப்படி ஆமா ஆமா தேவ வந்துட்டாரு பாரு.
அப்ப வந்து வந்துட்டாரு பாரு. எங்க இருக்கிறாரு?
ஆ அங்க அது உக்காந்துக்கிறார் பாரு.
அந்த ட்ரெஸ் மேல.
அதை கொடுத்த உடனே இந்த தொட்டிலை பார்த்தால் ஒரு அழகான பொன் மழமான தொட்டி தங்க வடிவமாக இருக்கிறது.
ஆ ம் ஆமா, தங்க மழமா இருக்குது இந்த தொட்டி.
இது இந்த தொட்டில என்ன இருந்தா அழகா இருக்கும்?
இந்த விஸ்திரமான தங்க பொட்டில என்ன இருந்தா அழகா இருக்கும் அப்படின்னு வல்லாம கண்ட கேட்டான்.
ஆமா, அவன் கேட்டான் கேட்டான்
தாத்தா அதுக்கு என்ன சொன்னாரு?
அழகான மயல என்ற குழந்தை அழகாக இருந்தால் நல்லா இருக்கும், அழகா இருக்கும், விளையாடும், அது சாதாரண குழந்தையா இருக்கக்கூடாது அப்படின்னு உடனே அப்படிப்பட்ட குழந்தை இந்த பரமனே என்னுடைய மனைவி நிசாசன வயிற்றில கருவாக வளர வேண்டும், ஜனிக்க வேண்டும் அப்படின்னு வரத்தை கேட்டான்.
பிள்ளை ஒன்று இருந்தால் அந்த தொட்டில உதந்து உதந்து அழகா விளையாடும் அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்லியிருப்பாரு. ம் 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 அதுக்கு ஆ ஆ
இவரும் போய் அந்த நிசாசனை வயிற்றுல கருவாயிட்டார்.
கருவா இருக்கிறாரா?
ஆமா, இன்னும்
ஐயா!
நிக்கவும் நேரமில்லை. நிக்கிறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது.
நான் என்ன பண்ணணும் நாரதா?
இன்னும் இன்னும் ஒரு கணம் தான் இருக்கிறது. அவர் இந்த பூமியில இந்த புவிதனிலே குழந்தையாக ஜனித்து விட்டால்
என் தாலி நல் என் தாலி ஒருத்தன் தூக்கி வச்சுக்கிறான். நான் என்ன பண்ணுவேன்?
ஜனித்து விட்டால் இந்த உலகமே பத்தி எரிந்து விடும்.
ஆ அது என்ன பண்ணணும்?
அதனால உங்க அண்ணன் உங்க அண்ணன் கிட்ட போ.
ஆ ஆ எங்க அண்ணன்கிட்ட நான் போகணுமா?
ஆமா, உங்க அண்ணன் கிட்ட போயிட்டு இதுக்கு எதனா ஒரு தகுந்த வழி அவர் தான் சொல்லுவார்.
ஏ என்னடா மொட்டை மொட்டையா சொல்லி பட்ட பட்டையா வாங்குறாருடா. ஆ இது தகுந்த வழி கேட்கணும். ம் இப்படியாக உமா மகேஸ்வரியானது வைகுந்த நாடி செல்ல
நேரா போடு. ஆ.
சொல்ல ஆண்டவர் பகவான் தற்பார்.
வைகுந்த தாண்டவர் முடியல சாட்சாத் எம்பெருமான்
ஐ.